வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னன்னு பார்த்தோம்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் என்ற கிரகத்தினுடைய பெயர்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்போதுமே சுக்கிரன் பெயர்ச்சி ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும். இந்த மாதத்துல நடக்கின்ற, அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு உச்சம் பெற்ற சுக்கிரனா போறாரு, உச்சம் பெற போறாரு. மீன ராசியில சுக்கிரன் பகவான் உச்சம் பெறும்போது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போறார், என்ன மாற்றங்கள் நீங்க செஞ்சுக்கலாம் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த மீன ராசி பாத்தீங்கன்னா குருவினுடைய இடம். இந்த குருவினுடைய இடத்துலயே சுக்கிரனும், அடுத்து சுக்கிரனுடைய இடமான அந்த ரிஷப ராசியில அந்த குருவும் இருக்கிறாரு. இந்த 4 மாத காலகட்டத்துல, இந்த 4 மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த 2 கிரகங்களும் பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா குருனுடைய வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டுல அந்த குருன்னு இருக்கிறதுனால பரிவர்த்தனையும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும். இந்த மீன ராசியில சனியும் பெயர்ச்சி ஆகிறார், ராகு பகவானும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து என்ன பலன்களை கொடுக்க போகுது இந்த சுக்கிரனோட சேர்ந்து அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் பெற போறார். சுக்கிரனாகப்பட்டவர் உச்சம் பெற்ற சுக்கிரன் 4 மாத காலகட்டங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விளைவுகளை, இது நாள் வரைக்கும் மோசமான விளைவுகளை மட்டுமே சந்தித்த இந்த தனுசு ராசி அன்பர்கள் வரக்கூடிய 4 மாதங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை, முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். 4ஆம் இடத்துல சுக்கிரன் சூப்பரா நல்ல லக்ஸுரியா ஆடம்பரமாக தேவையானவற்றை நீங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்போதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்களுக்குன்னா நிறைய செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு தேவைக்குன்னு செய்யும் போது ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நமக்கு இது தேவையா, இதனால நம்ம என்ன செய்ய போறோம், இதை வாங்கி ஒரு மாசத்துல நம்ம குப்பையில தான் போட போறோம், இப்படி உங்களுக்காக சில விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு அதை வாங்காமலேயே எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு எளிமையாக இருந்துகிட்டே இருப்பாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்கு அதிபதி அந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த சுக்கிரனாகப்பட்டவர் எந்த இடத்திற்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, அடுத்து லாபஸ்தானாதிபதி. இந்த லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய சுகஸ்தானத்துல இருக்கிறார், 4ஆம் இடத்துல இருக்கிறார், தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் பரிவர்த்தனையும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு தருணமும் இந்த 4 மாத காலம்தான். அதனால உங்களுக்கு தேவையான சில சொத்துக்களை வாங்குவதற்குண்டான ஒரு தருணம் இந்த மே மாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க எங்க இருந்து எப்படி வாங்குனீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவிற்கு அந்த சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப மும்முரமாக இறங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல ஏழரை சனியில இந்த தனுசு ராசி அன்பர்கள் இழக்காத ஒரு சொத்துக்களே இல்லை, இழக்காத ஒரு இழப்புகளே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைய இழந்துட்டீங்க. உங்களுடைய உறவுகளை இழந்தீங்க, உங்களுடைய பொருட்களை இழந்தீங்க, ஏன் உங்களுடைய கணவன் மனைவி தொந்தரவு அந்த மாதிரியான சில விஷயங்களே நிறைய அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். வாழ்றதுக்கு வழி இல்லாத இந்த தனுசு ராசி அன்பர்கள் கூட இந்த காலகட்டத்துல நல்ல சுகமாக வாழக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நாங்க அடுத்த கட்ட வேலைக்கு என்ன செய்ய போறோம் தெரியல, எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, வேலையில எந்த விதமான ஒரு நிரந்தர உத்தியோகமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வாழ வழிவகை செய்யும் காலகட்டமாக இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு ஆப்ஷன் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம், உங்களை தேடி ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு தருணம். சில பேர் மீடியாலெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இருக்கிற இடமே தெரியாம இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரிய பெரிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, தொழில்ல நிறைய கடன்கள் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் அந்த கடனை எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இப்போ நான் ஒரு தொழில் செய்யறேன், எனக்கு அதற்குண்டான இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்களா, அந்த தொழில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா அந்த தொழிலை நான் நல்ல நூல் புடிச்சு மேல கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு 100% ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடு செய்யக்கூடிய நபர்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு தருணம். கண்டிப்பாக இந்த 4 மாதத்துல ஒரு தொழில நீங்க நல்லா உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தொழில்ல நல்ல முன்னேற்றம், புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த தொழில்ல அப்படி அடாதடியா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம். ஏன்னா தொழில் தொடங்கணும்னே எல்லாருக்கும் வருமானம் வரும்ன்றது நமக்கு யாராலையும் கணிச்சே சொல்ல முடியாது. ஆனா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க எந்த தொழில் தொடங்கினாலும் சரி அதுல ஒரு நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். சும்மா அசால்ட்டா ஏதாவது செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சு பார்ப்பீங்க, அதுல உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானாதிபதியும் கூட.
அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, எத்தனை விதமான மாற்றங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மட்டுமே கிடைச்சிருக்குது இந்த 4 மாதத்துல. அதனால இந்த 4 மாதத்தை தனுசு ராசி அன்பர்கள் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் இந்த மாதத்தை நீங்க இது பண்ணிடவே பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு வாய்ப்புகள் வருதோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, ஓடுங்க. ஏன்னா நீங்க இழந்த இழப்புகள் நிறைய, அந்த இழப்புகளை நிவர்த்தி செய்வதற்கு ஓடும் போது கண்டிப்பான அதற்குண்டான லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. வேலை இழந்துட்டோம், வேலை கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறவங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. உங்களுடைய சூழ்நிலையே பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வேலை செஞ்சிருப்பீங்க, ஒரு கச்ச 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 கச்சன்னு உங்களுக்கே அந்த வேலை சுச்சுவேஷனே பாத்தீங்கன்னா சூழ்நிலையே உங்களுக்கு பிடிக்காது. ஏண்டா இந்த வேலையில வந்து சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரியா இருக்கும். இப்போ அதே வேலையில தான் இருக்க போறீங்க. ஆனா அந்த சூழ்நிலையை உங்களை சுத்தி பாத்தீங்கன்னா அப்படியே அந்த சரௌண்டிங்ஸே ரொம்ப காமா, ரொம்ப மன நிம்மதியோடு அப்படியே அந்த வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாட்டு சுற்றுலா போகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மே மாதத்துக்குள்ள நீங்க கண்டிப்பாக ஒரு வெளிநாடு சென்று போய் நீங்க உங்களுடைய ஆசையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணத்துல நிறைய தடைகள் இருக்கு. ஏன்னா ஏழரை சனியிலிருந்தே நிறைய தனுசு ராசி அன்பர்கள் அந்த திருமண வாய்ப்புகளை ஒத்தி போட்டுக்கிட்டோம். அடுத்து திருமணம் செய்யறதுக்கு ஒரு பிடிப்பு இல்லாமலையும் வாழ்க்கையை வாழ்ந்த இந்த தனுசு ராசி அன்பர்கள் இப்போ அதற்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். உங்களுக்கு நம்மளும் ஏன் திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வுகளும் உங்களுக்கு வரக்கூடிய தருணம். அதனால திருமண முயற்சிகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. மறுமணம், அதாவது ஏற்கனவே டைவர்ஸ் ஆச்சு, டைவர்ஸ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, நாங்க வேறு திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக அதற்குண்டான ஒரு நிவர்த்தியும் மறுமணம் நிவர்த்தியும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக 100% மறுவாழ்க்கையாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்போதுமே பாத்தீங்கன்னா நேர்த்தியா இருக்கும். ஏற்கனவே செய்த எடுத்த முடிவுகள்னால நிறைய பிரச்சனையை அனுபவிச்சிட்டீங்க. இன்னுமே நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் பிரச்சனையை தரக்கூடாது. அதனால சில முடிவுகள் எல்லாம் நீங்க ஒத்தி போட்டுட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை தேடி வருவதற்கும் அந்த வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு நல்ல மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அடைவதற்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 4 மாத காலகட்டம் 100% உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல அம்மா மூலமாக சில சில பிரச்சனைகளை, இல்ல ஏதோ ஒரு வியாதி, அம்மாக்கு ஏதாவது ஒரு வியாதி தொந்தரவுகள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதி அந்த சுக்கிரன் அங்க உச்சம் பெறும்போது அதற்குண்டான மருத்துவ ஆலோசனை, நல்ல ட்ரீட்மெண்ட் எல்லாமே கிடைச்சு ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு மருத்துவ வசதிகள் கிடைக்க பெற்று அந்த அம்மா நோயிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. யாருக்காவது சொந்தமா அம்மா கிட்ட இருந்து சொத்துக்கள் வர வேண்டியது இருக்கு, பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படியே ஒரு லட்டு சாப்பிட்ட மாதிரி அப்படியே ஈஸியா உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லாம இது நாள் வரைக்கும் அந்த சொத்துக்காக பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க கூட இப்ப எங்க போனாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலையில நிரந்தர உத்தியோகம், நல்ல பதவி உயர்வு, வருமான உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்புகள், இப்படி அடுத்தடுத்து வெற்றியை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும், சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தெய்வ பலத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்க விரும்புறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.